நம்ம விளையாட்டு பண்ணுவோம். விளையாட்டு பண்ணணுமா?
என்னது?
கிழிச்சிருக்குப்பா, கிழிச்சிருக்குல.
ஆ? இன்னைக்கு நல்ல மழை. இன்னைக்கு பருப்படை போடுவோமா?
அழகா உளுந்து அடை போடலாம்.
ஆ?
நீ உளுந்து அடை போடலாம்.
உளுந்து பருப்படை தான் நல்லா இருக்கும்.
உளுந்து அடை பத்தா.
இந்த குளிருக்கு கடுப்புடு கடுப்பு கடுப்புன்னு இருக்கும். என்னம்மா முத்தம்மா, நீ என்ன வடை வேணுமா?
சரியா.
முத்து, என்ன வடை வேணும்? என்ன வடை வேணும்? ஆ? சண்டை போடு, சண்டை போடு, சண்டை போடு. ஆ, ஆ, சரி. பாரு, பாரு. இல்ல, நேரே தம்பி, உங்க குண்டை அவட்ட செல்லவே செல்லாது. என்ன?
செல்லும், பாக்குறீங்களா?
ஆ? அவளை தொட்டாச்சுன்னா பாத்துக்கலாமா? முத்து, முத்து நல்ல அடிக்க போறியா பிள்ளைய? என்ன பண்ண? விடு, இல்ல, விடு.
ஆமா, கொட்டை.
போடு. பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாரு.
எப்ப கழுத்துல இருக்கா?
ஏய், ஏய், எப்பா? அப்பா. ஏய், விடு, விடு அவளை.
செல்ல எங்க போட்டுருக்காங்க பாருங்க.
இல்ல, அவட்ட விளையாடாதீங்க. அவ ஒரு விசித்திரமான ஆளு. பாத்துக்கோ, கோவம் வந்து தாங்க முடியும் சொல்லிட்டாம்மா.
இப்ப கடிச்சு விட்டா பாருங்க.
ஆ? இன்னைக்கு நல்ல மழை, இன்னைக்கு ஸ்கூல் லீவு. அதனால இன்னைக்கு நாங்க வந்து என்ன செய்ய போறோம்னாச்சுன்னா, பருப்பு வடை போட போறோம். எல்லாம் வீட்டுல கிடக்கு.
ஆ, நிக்கி முக்கா, அதெல்லாம் வருவா.
அதுக்கு
அந்த பாரு என்னோட.
என்ன சவுண்டு? ஆ, என்ன சவுண்டு? ஆள பரவாயில்ல.
உடனே சொல்லுவேன். என் ஃபைல நீ ஏன் எடுக்கிறா?
என்ன சிறப்பா?
அப்ப ஃபைல நீ ஏன் எடுக்கிறா?
ஆ, முத்துக்கு பருப்படை கிடையாது போ. முத்து, உனக்கு வடை கிடையாது போ. போ, அப்ப வடை வேண்டாம் உனக்கு? ஆ, நாங்க வடை வச்சு சட்னி வச்சு சூப்பரா திங்க போறோம் இப்போ.
சட்னி வச்சு.
ஆமா பாருங்க, இன்னைக்கு வந்து பருப்போட ஊற வச்சாச்சு.
ஆஹா.
மழை நேரத்துல பருப்போட செய்யணும். நேரு சும்மா இருங்களே. நாங்க என்ன நேரு நேரு என்ன எடுத்து வந்துருமா என்னங்களா? இதுதான் முத்தம் உண்டு. சின்ன பிள்ளையில நான், என் தம்பி, என் தங்கச்சி எல்லாரும் இருப்போம். எங்கள் அம்மா தெரியுமா, அப்போ மழை நல்ல மழை அடிக்கும் பார்த்துக்க. மழை என்ன தெரியுமா, நல்ல இது வாங்குவோம். என்ன தெரியுமா, கொண்ட கடலை. கொண்ட கடலை இல்லை, கொண்ட கடலை வாங்கி, கொண்ட கடலை, இந்த பச்சை பயிறு இதெல்லாம் வாங்கி வறுத்து கடுங்காப்பி போட்டு சூடாக சாப்பிடணும். நல்லா இருக்கும் திங்க, கடுப்பு கடுப்பு நல்லா இருக்கும். அப்புறம் எங்கள் வீட்டில் குடிசை, அங்கே குடிசை, அதில் வந்து ஓலைப்பறை தானே. இப்போ எங்கள் அம்மா மண்ணெண்ணெய் தான் வச்சுருப்பா. மண்ணெண்ணெய் போட்டு வறுத்து தருவா. உட்காந்து உள்ளே இருந்து போய் தான் திம்போம். எப்படி இருக்கும் தெரியுமா? அதே மாதிரி நம்ம தும்மா.
முத்தத்தை கட்டு.
ஆ, முத்த வீட்டை கட்டணுமோ?
முத்தம் வேணும். முத்தம் வேணும்.
முத்த வேணுமா?
ஓலை வேணும்.
அப்ப சின்ன மச்சிட்டு போ.
அப்போ அங்கே போங்க, அந்த வீட்லயே போங்க.
முத்தம்னா என்னது?
முத்தனா முன்னாடி நல்லா இல்லை இல்லை இல்லை, பெரிய முத்தம் இருக்கும்.
முத்து, இந்த முத்து வந்து உட்காந்துருவா.
இல்லை, இன்னைக்கு எல்லாம் மாவுலாம் அரைச்சிட்டு பார்த்துருங்க. அரைச்சிட்டு வந்து இப்போ வந்து வெங்காயமும் மிளகாவும் போடணும். இஞ்சி போடல, இஞ்சி போடணும். ஆனால் பிள்ளைகளுக்கு இஞ்சி ஆகாது. அதனால பெருஞ்சீரகம் போட்டால் நல்லா மணமா இருக்கும். இந்த மழை நேரத்துல இப்படி வடை சுட்டு தின்னா சூப்பரா இருக்கும். பெருஞ்சீரகமா முத்தமா பெருஞ்சீரகம், கருவேப்பிலை வந்து எல்லாம் வடை போட்டு வந்து நிக்கி பாருங்க.
கருவேப்பிலை பிச்சி போடுங்க.
இது வந்து கருவேப்பிலை வந்து பிச்சு போடணும்.
சுடவே இல்லை, எல்லாரும் வரிசையா வரோம்.
சுடியே இல்லாத வந்து வரிசையா. அது
விரவவே இல்லை.
மழை நேரத்துல சூடா தின்னா சூப்பரா இருக்கும். போதுமா? போடுங்க. லூசு பையில.
என்னதுடா?
ஒண்ணு இல்ல.
விரவுங்க என்ன?
லூசு பையில. ரைட்.
கருவேப்பிலை போட்டாச்சு.
காயப்பொடி.
காயப்பொடி.
பருப்போட போடுறதுக்கு முன்னாடி எல்லாம் டம்மு டிமுங்கு. பார்த்துக்கோங்க, நைட்டு பூரா தூங்க முடியாது.
அம்மா.
போடுங்க.
காயப்பொடி ரெசிபி நல்லா இருக்கும். அதுக்கு தான் காயப்பொடி போடுறோம். ஆமா.
நிறைய போடுங்க.
எதுக்கு வாடகை இருக்கா? கொஞ்சம் உப்பு. உப்பு ஏற்கனவே போட்டு அரைச்சிட்டேன்.
நல்ல வரும். பரபரன்னு இருக்கா?
பரபரன்னு இருக்கு. இந்த சூடு, இந்த மழை நேரத்துல நீங்க எல்லாருமே வந்து இப்படி சூடா வடை போட்டு சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும்.
அது 7 மணிக்கு ஒரு சூடா சாப்பிடணும்.
ஆ?
7 மணிக்கு.
ஏன்?
மணி 9.
8 மணி திங்க முடியல. மணி எத்தனை போ?
ரோச பரம்பரை.
9.
ஆ, ஏன்னா வடையை ஊற வைக்க கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, அதனாலதான்.
அழகா உளுந்தடையாட்டு போடணும்.
உளுந்தாடியை போட்டு ஒரே உளுந்த நாளைக்கு போடுவோம்.
நீங்க ஒய்யாம பருப்படை தான் போட்டிருக்கீங்க, உளுந்த வடை போட்டிருக்கீங்களா?
பருப்போட டேஸ்ட் உனக்கு தெரியுமா?
ஆ. என் மூத்த மகளுக்கு பருப்போட தான் பிடிக்கும்.
தெரியாது.
ஆ.
இந்த பிள்ளைக்கு
அப்ப எங்களுக்குலாம்
உனக்கு போண்டா போட்டு தரேன், போண்டா.
முட்டை போண்டா.
இந்த இதுல போண்டா போடலாம்.
இதுல போண்டா போடலாம், பக்கோடா போடலாம். அப்படியே உருத்து போட பக்கோடா மாதிரி திங்க நல்லா இருக்கும்.
கிருஷ்ணா, வேற என்னெல்லாம் போடலாம் சொல்லு.
நீ சும்மா இரு.
உளுந்த
அவனை போட்டு நீ அவனை போட்டு சொன்னா அவன் என்னென்ன போடலாம் அவன்.
கறி வடை போடலாம். கறி வடை போடலாம்.
கறிவடையா?
அது இந்த மழை நேரத்துல நீங்க மார்கழி மாசம், இந்த கார்த்திகை மாசம், இப்போ இந்த மழை குளிர்ல தின்னா சூடா இருக்கணும்.
சட்டி.
சட்னி வைக்கணும்ல.
அம்மா, தேங்காய் சட்னி,
ஆமா.
ஆ.
புதினா சட்னி.
புதினா சட்னி அம்மா, புதினா சட்னி, தக்காளி
டீ.
ஆமா, காபி.
டீ, காபி, காபி,
டீ ஒன்றும் கிடையாது. டீ பால் குறவு.
மாவு பாக்கெட்.
கடுகாப்பி போடு.
சுக்கு காபி போடுவோம்.
சுக்காய் போடுமா?
ஆ, புதினா டீ அரை, புதினா சட்னி அரைக்குமா?
வேணாம்.
அப்பா, தேங்காய் சட்னி வச்சு
தேங்காய் சட்னி நல்லா இருக்கும். கட்டி வைக்கிறோம்.
ரைட், சுட சுட போடும். இது சப்ப வடை.
இப்போ எல்லாமே சுட சுட பறந்துருமே.
ஆ இல்ல நைனா கீவா நிக்கிற வந்து.
சுட சுட பறந்துருமே.
ஆ இல்ல கீவா நிக்க வந்து.
சுட சுட பறந்துரும்.
என்னம்மா கண்ணாடி? கண்ணாடி மாட்டு மாட்டு மாட்டு.
கண்ணாடியோட எல்லாம் வந்து நிக்காவோ? கண்ணாடி மாட்டு. ஆ ஆமா.
ஆ இல்லை, டீச்சர் அம்மா மாதிரி இருக்கியம்மா.
ஏய் ஏய், இருமுத்து போறான்.
ஆ வண்டி எடுக்கிறதுக்கு வந்தான், இன்னும் வீடியோ எடுத்துகிட்டு வராங்க போகிறோம்.
ஆ
என்னப்பா கண்ணாடி மேலே இருக்கு?
அது ஸ்டைல் என்னம்மா?
என்ன ரொம்ப முறுகிட்டோம்.
என்ன முருகலை?
ஆ
என்ன எப்படி முருகும்?
கரெக்டு தான்.
வடை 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 வடை.
எனக்கு தான் விஷ்ணு.
ஃபர்ஸ்ட்
ஆனால் இந்த மழை நேரம் அப்பா வடை போட்டு தருவோம். ஆ இந்த மழை நேரத்தில் வடை நல்லா சேல் ஆகும். 10 10 வடையாக கொண்டு போய் விற்றுட்டு வரியா? ஒவ்வொரு இடம் போகணும். ஆ
எத்தனை ரூபான்னு கொடுக்கணும்?
விக்கியாமா முத்தம்மா
விக்கியா? வடை வடை பருப்பு வடை அப்படின்னு கத்தணும். கத்து சொல்லு சொல்லுலே பைத்தியம்.
விக்கியா?
சூடுதான்.
இல்ல கொஞ்சம் கடலமா கொஞ்சம் என்ன நம்ம கடலமா இருக்குமோ?
ஆ கடலை மாவு வேற. நம்ம சும்மா கடல் இந்த கடலை பருப்பு தானே போடுவோம்.
இன்னைக்கு என்னன்னாச்சுன்னா வடை கொஞ்சம் மக்காடு பண்ணிட்டோம். அதில் வடை வந்து வரல. அதனால வடையை வந்து என்ன சொல்லிட்டோம், பக்கடவாக்கிட்டோம். அதனால இன்னைக்கு வந்து வடை கொஞ்சம் பருப்பு சரியில்லாம போச்சு. ரைட்டு ஓகே. அதனால வந்து இன்னைக்கு பக்கடாவாயிட்டு வடை நல்லா இருக்கா? இது வந்து சாப்பிட ரொம்ப சூப்பரா இருக்கும். இன்னொரு விஷயம் என்னாச்சுன்னா, இதை வந்து ரசம் இருக்கு, ரசத்துல ஊற வச்சு ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட்டா டேஸ்டே வேற மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் விஷத்துலையும் வச்சு சாப்பிடுங்க.
விஷத்துல வச்சு உன் வாயில ஊத்தணும். விஷத்துல வச்சு உக்காரா போயேன். இன்னைக்கு வடை வந்து இதான் பக்கடாவாயிட்டு.
பக்கடா
அதனால பருப்பு வடை இன்னைக்கு வந்து
பருப்பு பக்கடா ஆயிட்டு
சரி இல்லாம ஆயிட்டு கொஞ்சம். இது சூப்பரா இருக்கும். இதான் சாப்பிட நல்லா இருக்கும். பார்த்தீங்களா எப்படி பார்த்தீங்களா? நல்லா இருக்கா? ஆ சாப்பிட ரொம்ப பிரமாதமா இருக்கும். இது எப்படின்னா ஒரு பொருள் இருக்கும்.
டக்குன்னு வாயில போடுங்க.
ஆ
ஒன்றும் வாய் சாப்பிட்டு காட்டுங்க. அப்படி நானும் சூடாக இருக்குன்னு தான் சொல்கிறேன்.
பூசுப்பையன். ஆ சாப்பிட்டு எடுத்துட்டேன். ரைட், ஓகே. இன்னைக்கு வடை ஃபினிஷிங்.
ஃபினிஷ்.
இது போட்ட டேஸ்ட் நல்லா இருக்காம்ப்பா. ஆ.
ம், சின்ன சின்னதாக போட்டால் பொறு பொறுன்னு இருக்கும்.
ஆமா ஆமா. இப்போ வந்து மனம் முதல்ல வேண்டான்னா, இப்போ என் மவளுக்கு ஊத்தி கொடுத்தோம்ல, இப்போ ரசம் ஊத்தி கேட்கான் அவன். ரசம் ஊத்தியாச்சு. என்ன மனோ?
அப்போ
பத்தியால சரி, டேஸ்ட் நல்லா இருக்கு பாத்தியா? சாப்பிடலாம், நல்லா நல்லா இருக்கா?
நான் நல்லா நீ செஞ்சிருக்கோம்.
இல்லை, கொஞ்சம் ஊறட்டு.
இல்லை, ஒரு 5 நிமிஷம் ஓடட்டும். அப்போ விசுனுக்கு, விசுனுக்கு இசை.
நல்லா இருக்காமா? ம்? என் மகா, என் மூத்த மகா என்ன சொன்னாலும் அது கரெக்டா இருக்கும். ஆமா, அவ கரெக்டா நல்லா இருக்கப்பா தனமா. ம்.
இசை யானிக்கு.
இசை ராணிக்கு வந்து இசை யானியா?
இசை ராணி இல்லை, யானி. யானி. ஆமாம்.
தம்பி, ஒரு பாட்டு படிங்க. எங்க உட்காந்துருக்க நீ?
தெரிய மாட்டேங்குது. கேஸ் தூத்தாலும் குத்துது.
குத்துதா? எலும்பு தானே இருக்கு அங்க.
ஆனா எந்திரிச்ச உடனே இப்படி இருக்கும்.
சாப்பிடுன இப்படி போட்டு தரேனே. எல்லாருமே இது இப்படி போட்டு சாப்பிடுங்க. வடை வந்து போட்டு பார்த்தா வடை சரி பண்ணல. அதில் வடையை வந்து என்ன ரோசனை பண்ண டெக்னிக்கா மாத்தியாச்சு.
விஷ்ணு ஒரு பாட்டு பாடல.
என்ன பரப்பட?
ஏதாவது ஒரு பாட்டு பாடு.
சும்மா பாரு.
பாட்டு பாடவா?
சமையல் கூடுறல.